அனைவருக்கும் வணக்கம். kfeta Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, limitations ஆஃப் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நம்ம பேச போகிறோம். போன ஒரு வீடியோவில் அட்வான்டேஜஸ் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி பேசியிருந்தேன். அதை தொடர்ந்து இப்போ நம்ம சாதக பாதகங்கள் அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோம், ப்ரோஸ் அண்ட் கோன்ஸ், அதுக்கேற்ற மாதிரி இப்போ limitations ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை விட முன்னாடி நம்ம யூடியூப் சேனலான kfeta Tamil YouTube பக்கத்தை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. உங்களுடைய உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த தகவல்கள் எல்லாம் அவங்களும் பயன்படட்டும். இது வந்து எல்லாருக்குமான ஒரு பொதுவான ஒரு மேடையாக இருக்குது இந்த யூடியூப் சேனல் நம்மளுடைய kfeta Tamil. அதனால் நிறைய பேருக்கு வந்து இந்த ரீச் ஆகணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோஸ் எல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், ஃபினான்ஷியலி லிட்ரேட் ஆகுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை ஆரம்பிக்கிறேன். சரி, இப்போ வந்து limitations ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ என்ன டைப்ஸ் ஆஃப் லிமிடேஷன்ஸ் இருக்குது? லிமிடேஷன்ஸில் இப்போ நாலு முக்கியமான ஒரு விதங்கள் இருக்குது. ஃபோர் மெயின் ஃபேக்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் லிமிடேஷன்ஸில். ஸோ நம்ம ஒன்று ஒன்றா என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல் லிமிடேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேக் ஆஃப் போர்ட்ஃபோலியோ கஸ்டமைசேஷன். அதாவது நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா அதில் ரெண்டு வகையான முதலீடு இருக்குது. ஒன்று வந்து lumpsum investment, ஒட்டுமொத்தமாக ஒரு குறிப்பிட்ட தொகை, ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், ஐம்பதாயிரம்னு சொல்லி ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் லம்சமாக போடுறீங்க, ஒன் டைம் investment பண்ணுறீங்க. ஸோ அந்த நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து ஒரு அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியோடைய ஃபண்ட் மேனேஜர், எந்த மியூச்சுவல் ஃபண்டில் வாங்கியிருக்கிறீங்களோ அந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய அசெட் மேனேஜ்மெண்ட் இருக்கும், டீம் இருக்கும். அந்த அசெட் மேனேஜ்மெண்ட்டோடைய கம்பெனி என்ன இருக்கோ அதுக்கு அடியில் வந்து ஒரு டீம் இருக்கும். அவங்க தான் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து ஒரு ரிசர்ச் டீமை வச்சுக்கிட்டு உங்களுடைய பணத்தை வந்து வெவ்வேறு அசெட்ஸில் முதலீடு செய்வாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கஸ்டமைசேஷனும் இருக்காது. உங்களுடைய விருப்பம் இல்லை, நீங்கள் இந்த கம்பெனியோட ஷேர் தான் வாங்குங்க, அந்த கம்பெனி வேணாம், அல்லது கோல்டு வேணாம், நீங்கள் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் செக்யூரிட்டியில் ஸ்டேபிளாக இருக்கும் போடுங்க, அல்லது பிஎஸ்யூ ஸ்டாக்ஸில் வாங்குங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் டைரக்ஷன்ஸ் கொடுக்க முடியாது. ஸோ அந்த கஸ்டமைசேஷன் இருக்காது. இது வெறும் லம்சமுக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லை, சிப்புக்கும் இதே தான். சிப்னா என்ன? Systematic investment plan. மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நீங்கள் அந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் செலுத்திக்கிட்டே போகிறீங்க. ஸோ அது அஞ்சாயிரம் இருக்கலாம், ஆயிரம் இருக்கலாம், ஐநூறுரூவா கூட இருக்குது sip, நூறுரூவாய் கூட மினிமம் எஸ்ஐபிலாம் இருக்குது இப்போது. ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமைசேஷன் போர்ட்ஃபோலியோ வந்து மேனேஜ் பண்ணுறதுல வந்து உங்களுடைய இம்பேக்ட், உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காது அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியோடைய அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியோடைய ஃபண்ட் மேனேஜர் கையில் பணத்தை ஒப்படைக்கிறீங்க. ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக வந்து அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் ஒப்படைச்சிருக்கிற அந்த பணத்தை வந்து அந்த ஃபண்ட் மேனேஜர் வெவ்வேறு அசெட்ஸில் வந்து முதலீடு செய்கிறாங்க அவங்களுடைய ஒரு டீம் வச்சுக்கிட்டு அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இது ஒரு மிகப்பெரிய லிமிடேஷனாக இருக்குது. ஸோ ரெண்டாவது லிமிடேஷன் என்னன்னு பார்க்கலாம். சாய்ஸ் ஓவர்லோட் அப்படின்றது ரெண்டாவது லிமிடேஷன். மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம்னா இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரீஸில் நிறைய mutual fund asset management companies இருக்குது, வெவ்வேறு வகை வகையான மியூச்சுவல் ஃபண்ட்ஸுகள் இருக்குது. ஸோ அந்த அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்குள்ளேயே வெவ்வேறு விதமான ஃபண்ட்ஸ்கள் இருக்குது. அந்த அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸே நிறைய இருக்கும்போது அந்த கம்பெனிஸ்குள்ளேயும் மறுபடியும் பிரிஞ்சு நிறைய mutual funds இருக்குது. டெட் ஓரியன்ட் ஃபண்ட் இருக்குது, எக்விட்டி ஓரியன்ட் ஃபண்ட் இருக்குது, லார்ஜ் கேப் ஃபண்ட் இருக்குது, மிட் கேப் ஃபண்ட் இருக்குது, ஸ்மால் கேப் ஃபண்ட் இருக்குது, கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸ் இருக்குது, ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிட்ராஜ் ஃபண்ட்ஸ் இருக்குது, பேலன்ஸ் பேலன்ஸ் ஃபண்ட் இருக்குது, இஎல்எஸ்எஸ் ஃபண்ட்ஸ் இருக்குது, ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் இருக்குது, மல்டி அசெட் ஃபண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு வகை வகையான ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸ் இருக்குது, வெவ்வேறு வகையான mutual funds இருக்கிறதுனால ஒரு தனிப்பட்ட ஒரு முதலீட்டாளருக்கு வந்து போய் பார்த்து பணத்தை போடணும் அந்த மியூச்சுவல் ஃபண்டில் அப்படின்றப்போ நிறைய இந்த இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் ஆகிறதுனால, நிறைய சாய்ஸ் இருக்கிறதுனால எதில் போய் பணத்தை தொடங்கணும் அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் வந்து உட்கார்ந்துக்குவாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு லிமிட்டேஷனாகவே இருக்குன்னு சொல்லலாம். மியூச்சுவல் ஃபண்டை வந்து சாய்ஸ் வந்து நம்ம எந்த மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யணுன்றப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை வந்து இந்த சாய்ஸஸ் தான், ஓவர்லோட் ஆஃப் சாய்ஸஸ், அதாவது வந்து சாய்ஸ் ஓவர்லோட், நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்குல்ல எதில் முதலீடு செய்யணுன்ற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது ஒரு லிமிட்டேஷன் என்ன மியூச்சுவல் ஃபண்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோ கண்ட்ரோல் ஓவர் காஸ்ட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மியூச்சுவல் ஃபண்டுக்கு வெவ்வேறு விதமான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோஸ் இருக்குது, வெவ்வேறு விதமான உங்களுக்கு எக்ஸிட் லோட்ஸ் இருக்குது. இன் investment ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோம், ஒவ்வொரு ரிஸ்க் ப்ராடக்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரியான எக்ஸிட் லோட்ஸ் இருக்குது, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோஸ் இருக்குது. அதாவது எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு எக்ஸிட் லோடு இருக்குது குறிப்பிட்ட ஒரு அளவுக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸை விற்றுட்டீங்க அப்படின்னா எக்ஸிட் லோடு வந்து சில மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி சார்ஜ் பண்ணுறாங்க. அது ஒரு சில ரேஷியோ வந்து அதில் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அதை எடுக்கிறதுனால எக்ஸ் எக்ஸிட் லோடாக உங்களோட ரிட்டர்ன்ஸில் வந்து அது பாதிப்பு வந்து உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்டு வந்து ஏங்குறதுக்காக இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது ஆஸ் எ இன்வெஸ்டர். அந்த ஏங்குறதுக்குன்னா அந்த டீமுக்கு சம்பளம் கொடுக்குறதாகட்டும், ரிசர்ச் பண்ணுறதுக்கு மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறதாகட்டும், எல்லாத்துக்கும் செலவு வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர் வந்து கொடுக்குற பணம் என்ன இருக்குது, sip பணமாகட்டும், இந்த lumpsum என்ன இருக்கும், அதில் ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு சொல்லி டிடெக்ட் பண்ணுவாங்க ஏஎம்சிஸ், அதாவது அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி. ஸோ அந்த குறிப்பிட்ட அமௌண்ட் என்ன டிடெக்ட் பண்ணுறாங்களோ அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டில் கூட நிறைய மாற்றங்கள் வரும். சில நேரங்களில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஃப்ளக்சுவேஷன்னாலேயோ, இல்லை மார்க்கெட்டில் இருக்கிற வாலட்டிலிட்டினாலேயோ, இல்லை ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் எடுக்கக்கூடிய டிசிஷனாலேயோ, அல்லது ஏஎம்சி எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷனாலேயோ, இல்லை செபி கொடுக்கக்கூடிய ஒரு ரெகுலேட்டரி மூவாலேயோ வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோஸில் வந்து மாற்றங்கள் உருவாகும். ஸோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோஸில் மாற்றங்கள் உருவாச்சு அப்படின்றப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரிட்டர்ன்ஸில் அதோடைய இம்பேக்ட் கிரியேட் ஆகும் அப்படின்றது. ஸோ அதனால் கன்சிஸ்டண்ட்டாக வந்து இவ்வளோதான் குறிப்பிட்ட ஒரு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு வரைவு இதுவும் இல்லை, எல்லையும் இல்லை, வரைவு வரைவு கோடுன்னு இல்லை. இந்த வேற வரைவு கோடு இல்லாமல் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா நிறைய பேருக்கு வந்து எந்த மியூச்சுவல் ஃபண்டில் தொடங்கணும், எந்த மியூச்சுவல் ஃபண்டில் அதிகமான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் புரிதல் இல்லாத மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால ஒரு காஸ்ட் கண்ட்ரோலே இல்லாத ஒரு நிலைமையில தான் இந்த மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் இயங்கிட்டு இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்குது. இது ஒரு ஒரு ஒன் ஆஃப் the limitation சொல்லலாம்.
கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு லிமிடேஷன் தான் முக்கியமான ஒரு லிமிடேஷன் என்னன்னா நோ கேரண்டீடு ரிட்டர்ன்ஸ். நீங்கள் வந்து ஒரு ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் முதலீடு செய்கிறீங்க, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறீங்கன்னா கேரண்டீடாக உங்களுக்கு வந்து ஒரு ஏழு பர்சன்ட், அல்லது ஒரு பாண்டில் போடுறீங்கன்னா கேரண்டீடாக ஒரு ஒம்போதுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் வந்து கொடுக்குறோம் அப்படின்வாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ல நீங்கள் போட்டிங்கனாலும் கூட கேரண்டீட் சம் அஷூர்டுன்னு இருப்போம். அதாவது வந்து நீங்கள் ஒரு ப்ரீமியம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கோ பதினஞ்சு வருஷத்துக்கோ நீங்கள் பே ப்ரீமியம் பே பண்ணிகிட்டே போகிறீங்க. உங்கள் குழந்தையோடைய கல்விக்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸுக்கான கேபிட்டலை பில்ட் பண்ணுறதுக்காகவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடைய வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு இயக்கம் இருக்கும். அந்த வீட்டுக்காக நீங்கள் ஒரு முதலீடு வந்து இன்சூரன்ஸ் மூலமாக வந்து அந்த ப்ரீமியம்ஸ் வந்து நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணி அதன் மூலமாக எடுக்கிறதாகட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேவிங்ஸ் பிளானாகவே அந்த இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுறீங்கன்றப்போ கன்சிஸ்டண்ட்டாக அந்த ப்ரீமியம் என்ன நீங்கள் பே பண்ணுறீங்களோ அதுக்கு கேரண்டீடு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட சில வருடங்களுக்கு அப்புறம் அந்த ஒரு ஜெஸ்டேஷன் பீரியட் நம்ம என்ன சொல்கிறோமோ இந்த குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் பாலிசி இருக்குன்னா டர்மு, அந்த பதினஞ்சு வருஷத்தில் பத்து வருஷம் தான் நீங்கள் பே பண்ணுறது, இல்லை அஞ்சு வருஷம் நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு அந்த ஆட் ஆன் போனஸஸ்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை இன்கேஸ் ஆஃப் ஏதாவது ஒரு டெத் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பாலிசி ஹோல்டருக்கு அந்த என்ன அமௌண்ட் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க ப்ரீமியம்ஸு, அதுவும் ப்ளஸ் போனஸும் எடுத்து வந்து கொடுப்பாங்க அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு. ஸோ அதுக்கு அதில் வந்து ஒரு கேரண்டி இருக்குது, ஒரு மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்காது, மார்க்கெட் வாலட்டிலிட்டி இருக்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கேபிட்டல் வந்து கேரண்டியாக கிடைக்கும் போட்டிருக்கிற பணம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது இந்த ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்டில் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். So this is one of the major limitation. So இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்களுடைய லிமிடேஷன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Sandesh. நன்றி, வணக்கம்.